அனைவருக்கும் வணக்கம். நேராக டாபிக் போயிடலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்தீங்கன்னா, ஒரு 10,000 ரூபாயை மினிமம் 10 வருஷத்துலேருந்து 20 வருஷம் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அது வந்து 100 மடங்கு வளரக்கூடிய, அதாவது ஒரு 10 லட்ச ரூபாயா வளரக்கூடிய பங்குகளை கண்டுபிடிப்பது எப்படி என்று கிறிஸ்டோபர் மேயர் எழுதிய புத்தகத்திலிருந்து ஒரு 5 முக்கியமான பாயிண்ட்ஸ்களை மட்டும் எடுத்து அதில் 90% ஒத்து வரக்கூடிய ஷேர்களை நாம் பார்த்து வருகிறோம். இது பார்த்தீங்கன்னா பாகம் வந்து 1 to 9 வரை நம்ம பார்த்துட்டோம். இது வந்து 10வது பாகம். ஏற்கனவே அந்த 1 to 9 பாகம் வரை ஒரு 10 பங்குகளை பார்த்துட்டோம். இதில் ஒரு 2 பங்குகளை கண்டிப்பாக பார்ப்போம். மேலும் நான் வந்து ஒரு செபி ரிஜிஸ்டர்டு அட்வைசர் கிடையாது. காசு வாங்கி கொண்டு எந்த ஷேரையும் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. அதே சமயத்தில் இது ஒரு ஃபுல்லி எஜுகேஷன் பர்பஸ் தான். அதனால் நீங்கள் சுயமாக ஆய்வு செஞ்சு அல்லது பல தகவல்களை ஆய்வு செய்து மியூச்சுவல் ஃபண்டாகட்டும் பங்குகளாகட்டும் அந்த மாதிரி ஆய்வு செய்து வாங்குங்க. அதுதான் சால சிறந்ததாக இருக்கும். இப்போ நம்ம 11வது பங்காக நம்ம பார்க்க வேண்டிய share பார்த்தீங்கன்னா வாரிஸ் எனர்ஜி. இது வந்து பக்கமாக தான் லிஸ்ட் ஆனிச்சு. ஏறக்குறைய ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுதுன்னு நினைக்கிறேன். இதனுடைய தொழில்கள் ஃபண்டமெண்டல்களை பார்த்து விடுவோம். வாரிஸ் எனர்ஜிஸை பொறுத்தவரை சோலார் பியூ மாடுல்ஸ் பேனல்களை தயாரித்து விற்பனை செய்து வருகிறார்கள். அதே சமயத்தில் மோனா பெர்க் 5 ஃபேசியல் போன்ற சோலார் மாடுல்ஸை தயாரித்து விற்பனை செய்து லாபத்தை ஈட்டி வருகிறார்கள். அதே மாதிரி சோலார் உற்பத்தி நிலையங்களை நிறுவியும் விற்பனை செய்து வருகிறார்கள். வாரிஸ் எனர்ஜிஸை பொறுத்தவரை 28/10/2014 அன்று 1503 ரூபாய்க்கு லிஸ்ட் ஆனது. தற்போது தோராயமாக ரூ. 2800லேருந்து 3000 வரை ட்ரேட் ஆகி கொண்டிருக்கிறது. இது வந்து மார்க்கெட் கேபிடலைசேஷன் பார்த்தீங்கன்னா 89,408 கோடி. ஃபேஸ் வேல்யூ பார்த்தீங்கன்னா 10 ரூபா. புக் வேல்யூ பார்த்தீங்கன்னா 169 ரூபா. இதனுடைய செக்டார் பிஇ பார்த்தீங்கன்னா 70.64. இதனுடைய share பி வந்து 31.14. எனவே இது ஒரு அண்டர் வேல்யூவில் தான் இருக்குது. இதனுடைய 4 years total revenue and net ப்ராஃபிட்டை பார்ப்போம். இது ஏறுமுகமாக இருக்குதா அப்படிங்கிறத நம்ம முக்கியமாக பார்க்கணும். இப்போ டோட்டல் ரெவன்யூ பொறுத்தவரை 2022இல் 2771 கோடி வருவாயாக ஈட்டியுள்ளது. 2023இல் 6,533 ரூபா வருவாய் ஈட்டியுள்ளது. அதுக்கு அடுத்தது 2024இல் 10,718 கோடி வருவாயை ஈட்டியுள்ளது. 2025இல் 12,765 கோடி வருவாயாக ஈட்டியுள்ளது. எனவே டோட்டல் ரெவன்யூ பொறுத்தவரையில் இது ஏறுமுகமாக தான் இருக்கிறது. அதுக்கடுத்து நெட் ப்ராஃபிட் வந்துடுவோம். நெட் ப்ராஃபிட்டை பொறுத்தவரை 2022 70 கோடி கொடுத்துள்ளது. 2023 460 கோடி வருவாயாக நிகர லாபமாக ஈட்டியுள்ளது. 2024 1,148 ரூபாயா நிகர லாபம் ஈட்டியுள்ளது. 2025இல் 1,781 கோடி நிகர லாபமாக ஈட்டியுள்ளது. எனவே இந்த 4 இயர்ஸ்னுடைய நெட் ப்ராஃபிட்டை பார்க்கும்போதும் ஏர்முகமாக தான் உள்ளது. இதனுடைய ROE பார்த்தீங்கன்னா 2022இல் 16.26, 2023இல் 24%, 2024இல் 28%, 2025இல் 19%. இதுவும் ஏர்முகமாக தான் உள்ளது. 15% இருந்தாவே நல்ல stock குன்னு நம்ம வச்சுக்கலாம். அதுக்கடுத்து EPS பார்த்தீங்கன்னா 2022இல் 3.53, 2023இல் 26, 2024இல் 45, 2025இல் 65. இந்த EPSஐ பொறுத்தவரை ஏர்முகமாக உள்ளது. அதுக்கடுத்தது டெப்ட் ஆஃப் ஈக்விட்டியை வந்துடுவோம். 2022இல் 0.63, 2023இல் 0.10, 2024இல் 0.07, 2025இல் 0.70. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா 0.63லேருந்து இப்போ வந்து 0.10ஆக குறைந்துள்ளது. கடன் வந்து குறைவான கடனை கொண்டுள்ளது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். share ஹோல்டிங் பேட்டர்ன் வந்துடுவோம். இது பார்த்தீங்கன்னா இல்லை money கண்ட்ரோலில் வந்தீங்கன்னா எல்லாமே இதை தெரிஞ்சுக்கலாம். ப்ரொமோட்டரை பொறுத்தவரை 64.22% வைத்துள்ளார்கள். FIIs வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் 6.35% ஹோல்டிங்கில் வச்சுருக்காங்க. DIIs and government institution வந்து 2.82% வைத்துள்ளார்கள். பப்ளிக்கு 19.31% ஹோல்டிங்காக வச்சுருக்காங்க. அதர்ஸ் வந்து 7.29% ஹோல்டிங்கில் வச்சுருக்காங்க. ஆகவே FIIs DIIs இதை வைத்திருந்தால், ஹோல்டிங்கில் வைத்திருந்தாவே நம்மளுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு. எனவே நான் வாரியஸ் எனர்ஜியை பொறுத்தவரை கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க ஆரம்பிச்சிருக்கேன். நீங்கள் வாரியஸ் எனர்ஜியை பற்றி என்ன கருத்து சொல்கிறீங்க? நீங்கள் ஹோல்டிங்கில் வச்சுருக்கீங்களா அல்லது வாங்க போகிறீங்களான்னு கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அதுக்கு அடுத்தது விஷால் மெகா மார்ட் அப்படிங்கிற நிறுவனத்தை நம்ம பார்த்துருவோம். இது ஒரு ரெண்டாவது சரா வச்சுங்க. இதன் தொழில் பார்த்தீங்கன்னா குறைந்த விலையில் மக்களுக்கு அத்தியாவசிய பொருள்கள், உபயோகப் பொருள்கள் இப்படி விநியோகம் செய்து அதை விற்பனை செய்து லாபத்தை ஈட்டி வருகிறது. இது பார்த்தீங்கன்னா ஆடைகள் வந்து 50%. இதில் வந்து மென், உமன், கிட்ஸு இவங்களுக்கெல்லாம் ஆடைகள், விற்பனை செய்து அதை லாபத்தை ஈட்டி வருகிறது. எஃப்எம்சிஜியில் பார்த்தீங்கன்னா 30% ரைஸு, ஆயிலு, பிஸ்கட்டு, shampoo packet இப்படி இதர பொருட்கள் எல்லாமே எஃப்எம்சிஜியில் வந்துடும். இது 30% உள்ளது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 20% ஜென்ரல் மெர்ச்சன்டைஸ். அது பார்த்தீங்கன்னா டாய்ஸு, கிச்சனு ஐட்டம் இப்படி நிறைய பொருட்களை, இதர பொருட்களை விற்பனை செய்து லாபம் பார்த்து வருகிறது. இது வந்து 696 ஸ்டோர்கள் இந்தியா முழுவதும் 458 நகரங்களில் செயல்பட்டு வருகிறது. இன்னும் பார்த்தீங்கன்னா இது அதிகமாக போகும். இது ஒரு உதாரணமாக பார்த்தீங்கன்னா டிமார்ட் எப்படி இயங்குதோ அதே மாதிரி தான் இந்த விஷால் மெகா மார்ட்டும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இன்னும் டெவலப்மெண்ட்டு அதிகமாகும் என்பது என்னுடைய கருத்து. விஷால் மெகா மார்ட்டை பொறுத்தவரை 18/12/2024 இது 78 என்கிற விலையில் வந்து லிஸ்ட் ப்ரைஸாக இருந்தது. அந்த லிஸ்டான அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 96ஆக உயர்ந்தது. மேலும் இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட் ரேட்டாக ஒரு 131லேருந்து 135 வரை ட்ரேட் ஆகி கொண்டிருக்கிறது. இதனுடைய மார்க்கெட் கேபிடலைசேஷன் பார்த்தீங்கன்னா 62,851 கோடி. இதனுடைய ஃபேஸ் வேல்யூ 10 ரூபாக உள்ளது. புக் வேல்யூ வந்து 12 ரூபா 27 காசு. செக்டார் பிஇ வந்து 95, share பிஇ 85.13. ஏறக்குறைய இப்போ அண்டர் வேல்யூ stock காக தான் இருக்குது. இதனுடைய 4 years total revenue and net ப்ராஃபிட்டை பார்த்துருவோம். டோட்டல் ரெவன்யூ பொறுத்தவரை 2022இல் 5,589 கோடியாக இது வருவாயை ஈட்டியுள்ளது. 2023இல் 7,586 கோடி வருவாயை ஈட்டியுள்ளது. 2024இல் 8,912 கோடி வருவாயை ஈட்டியுள்ளது. 2025இல் 10,716 கோடி வருவாயை ஈட்டியுள்ளது. எனவே இது வந்து டோட்டல் ரெவன்யூ வருவாயை பொறுத்தவரை ஏறுமுகமாக உள்ளது. அதுக்கடுத்து நெட் ப்ராஃபிட் நிகர லாபத்தை பார்த்துருவோம். இது 2022இல் நிகர லாபம் வந்து 203 கோடியாக உள்ளது. 2023இல் 321 கோடியாக லாபத்தை ஈட்டியுள்ளது. 2024இல் 462 கோடியாக லாபத்தை ஈட்டியுள்ளது. 2025இல் 632 கோடி நிகர லாபமாக ஈட்டியுள்ளது. எனவே நிகர லாபத்தை பொறுத்தவரை ஏறுமுகமாக உள்ளது. டோட்டல் ரெவன்யூ ஏறுமுகமாக உள்ளது, நிகர லாபமும் ஏறுமுகமாக உள்ளது. இபிஎஸ்ஸை பார்த்துருவோம். 2022இல் 0.45, 2023இல் 0.71, 2024இல் 1.02, 2025இல் 1.4.
இபிஎஸை பொறுத்தவரை ஏறுமுகமாக உள்ளது. ஆர்ஓஐயை பொறுத்தவரை 2022இல் 4.2, 2023இல் 6.23, 2024இல் 8.21, 2025இல் 9.87. ஆர்ஓஇ ஏறுமுகமாக உள்ளது. டெப்ட் ஆஃப் ஈக்விட்டி பார்த்தீங்கன்னா 2022இல் 0.10% இருந்தது. 2023இல் 0.03%. அப்புறம் 2024 2025இல் டெப்ட் ஃப்ரீ, அதாவது ஜீரோவுக்கு வந்துருச்சு. இது ஒரு கடன் இல்லாத கம்பெனி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பலம். share ஹோல்டிங் பேட்டர்ன் வந்துடுவோம். ப்ரொமோட்டர் வந்து 54.11% ஹோல்டிங்கில் வச்சுருக்காங்க. எஃப்ஐஐஸ் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் 15.39% ஹோல்டிங்கில் வச்சுருக்காங்க. DIIs mutual fund and government institution வந்து 25.42% வைத்துள்ளார்கள். பப்ளிக் 4.14%, அதர்ஸு 0.94% ஹோல்டிங்கில் வைத்திருக்கார்கள். நம்ம பொறுத்தவரை டிஐஎஸ் எஃப்ஐஎஸ் வந்து ஹோல்டிங்கில் வைத்திருந்தால் அது ஒரு சிறப்பான share அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இந்த விஷால் மெகா மார்ட்டை பொறுத்தவரை நான் சிறு சிறிதாக வாங்கி வருகிறேன். இன்னும் இறங்க இறங்க வாங்கி கொண்டே இருப்பேன். நீங்கள் உங்களை பொறுத்தவரை இதை ஹோல்டிங்கில் வச்சுருக்கீங்களா அல்லது வாங்க போகிறீர்களா? இதனுடைய சிறப்பம்சம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அதே சமயத்தில் இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு share பண்ணுங்கள். அதே மாதிரி பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.